பள்ளிகளில் வந்தே மாதரம் பாட வேண்டும் என்ற நீதிமன்றத்தின் உத்தரவு ஏற்புடையதல்ல என்று SDPI கட்சியின் மாநில தலைவர் தெக்லான் பாகவி தெரிவித்தார். சென்னை பெரியார் திடலில் SDPI கட்சியின் நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அக்கட்சியின் மாநில தலைவர் தெக்லான் பாகவி, குஜராத் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் பெங்களூருவில் உள்ள சொகுசு விடுதியில் அடைத்து வைக்கப்பட்டுள்ளதும், தமிழகத்தில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூவத்தூர் விடுதியில் அடைத்து வைக்கப்பட்டதும் பாஜக அரசின் செயலே என குற்றம் சாட்டினார். மாட்டின் பெயரால் மனிதர்கள் அடித்துக் கொல்லப்படுவதையும் துன்புறுத்தப்படுவதையும் நிறுத்த வலியுறுத்தி இந்தியாவை அடித்துக் கொல்லாதே என்னும் மக்கள் பிரச்சார கூட்டம் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை இந்தியா முழுவதும் நடைபெற உள்ளதாகவும், சென்னையில் ஆகஸ்ட் இருபதாம் தேதி ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணி நடைபெற உள்ளதாகவும் கூறினார். பள்ளிகளில் வந்தே மாதரம் பாட வேண்டும் என்ற நீதிமன்ற உத்தரவு ஏற்புடையதல்ல என்றும் தெக்லான் பாகவி கூறினார்.